يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகத்தினுடைய மனைவிமார்களில், அதாவது நம்முடைய தாய்மார்களில் அதிகமான ஹதீத்துகளை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. மிகப்பெரிய அறிவாளியான சஹாபியத்தான பெண்மணி அவங்க. நம்முடைய தாய், சின்ன வயசு தான், ஆனால் அல்லாஹ் மிகப்பெரிய இல்மு ஞானத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். பெருமானார் அவர்களை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார்கள், ஆயிஷா என்னிடத்திலே எப்படி மதிப்பிற்கு உரியவள் என்றால், அரபகத்துல எப்படி இங்கெல்லாம் பிரியாணி என்பது உயர்ந்த உணவோ, அதை போன்ற அரபகத்துல உயர்ந்த உணவு என்ன தெரியுமா? தக்கடி. தக்கடி அப்படின்னா கறி சால்னா காய்ச்சிடுறது. காய்ச்சிட்டு மாவுல ஒரு உருண்டை உருண்டையா செஞ்சு அந்த கறி சால்னாக்குள்ள போட்டு ஊற வச்சு சாப்பிட்றது. பெருமானார் சொன்னாங்க, உணவுகளில் எப்படி தக்கடிக்கு ஒரு தனி உயர்வோ அதை போன்ற ஆயிஷாவுக்கு ஒரு தனி உயர்வு என்று பெருமானார் ஆயிஷா நாயகி குறித்து பாராட்டி சொன்னார்கள். அந்த ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அவங்க வீட்டுல தான் ரசூலுல்லாவை அடக்கம் செஞ்சாங்க. ஆயிஷா நாயகியுடைய வீட்டுல ரசூலுல்லாவும் ஆயிஷா நாயகியும் வாழ்ந்த வீடு அது. அதன் பிறகு ஆயிஷா நாயகியுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுக்கு பின்னால் அருகாமையிலேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அது குறித்து ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அந்த ஆயிஷத்தை காலத்து குந்த அதுகுலு பைத்தி அல்லதி ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் என்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைவேன் சாதாரணமான ஆடைகளை அணிந்து கொண்டு. அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற போது, வீட்டுக்கு உள்ளே இருக்கிற போது பெண்கள் எப்படி சாதாரணமான ஆடைகளை அணிந்திருப்பார்களோ அதை போன்ற ஆடைகளை அணிந்து கொண்டே நான் என் வீட்டுக்குள்ளே நுழைவேன். எந்த வீடு என்றால் எந்த வீட்டிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடக்கம் செய்யப்பட்டிருந்தார்களோ அந்த வீட்டுக்குள்ளே நான் சாதாரணமான ஆடைகளை அணிந்து கொண்டு உள்ளே நுழைவேன். ரெண்டு பேருடைய கபரும் என் வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு.
அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய செய்தி பாருங்க. நம்ம ஒண்ணுமே விளங்கலை, ஆனா எல்லாம் விளங்கிக்கிட்டதா நினைச்சுக்கிட்டோம். சொல்லுவாங்கல்ல, கொட்டாங்கச்சியில நீச்சல் அடிக்கிறான். ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொண்டு எல்லாம் தெரிந்ததை போன்று ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அதனால மார்க்கத்திற்கு ஏமாற்றம் அல்ல, நமக்கு ஏமாற்றம். கண்ணை மூடுற போது மறுமையில போய் கை சேதப்படுவோம். ஆஹா, இந்த பையன் பேச்சை கேட்டு கெட்டு போயிட்டோமே. எத்தனையோ உலமாக்கள் காலமெல்லாம் இல்மை கரைத்து குடித்த உலமாக்கள் ஆலிம்களுடைய பேச்சை நம்ம கேட்கல. நாலு தமிழ் புக்கை படிச்சவன் பேச்சை கேட்டு வீணா போயிட்டோமே, அங்க கை சேதப்படுவோம் மறுமையில். அங்க கை சேதப்பட்டு என்னத்துக்காக போகுது? ஒன்றும் ஆகாது. அல்லாஹு அக்பர். ஐஷா நாயகி சொல்றாங்க பாருங்க, நான் உள்ள போவேன், உள்ள போகிற போது நான் அகூலு சொல்லிக் கொள்வேன், இன்னமாகுவ ஜௌஜி வ அபி. நான் ஏன் தெரியுமா சாதாரணமான ஆடைகளை அணிந்து கொண்டு உள்ளே வருகிறேன், இங்கே இருப்பதெல்லாம் என்னுடைய கணவரும் என்னுடைய தந்தையும் இருக்கிறார்கள். அத்தாவுக்கு ஒரு புள்ள வைக்க வேணாம்ல, பெத்த தகப்பனுக்கு ஏன் புள்ள வைக்கணும், மூடிக்கிட்டு போக வேணாம்ல அத்தாவுக்கு முன்னாடி போக்குள்ள. அதே போல புருஷன் கணவனுக்கு முன்னால போக்குள்ள ஒரு மனைவி மூடி மறைச்சுக்கிட்டு போக வேணாம். அதைத்தான் ஆயிஷா அம்மா சொல்றாங்க, பெருமானாரும் என்னுடைய தந்தையும் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நான் உள்ளே நுழைவேன், சாதாரணமாக நுழைவேன். நான் சொல்லுவேன், இங்கே இருப்பதெல்லாம் என்னுடைய தந்தையும் என்னுடைய கணவரும் தான் இருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அடுத்து சொல்றாங்க, பலம்மா துஃபின உமரு மஅஹும், பெருமானாரோடும் என்னுடைய தந்தையோடும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு, அல்லாஹு அக்பர். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஃபவல்லாஹி, அல்லாஹுவின் மீது சத்தியமாக, மா தகல்துஹு, நான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்தது கிடையாது. அப்படி நுழைகிற போதெல்லாம் என்னுடைய ஆடைகளை எல்லாம் மூடி கட்டிக்கிட்டு புர்கா போட்ட மாதிரி முழுமையாக மூடிக்கொண்டுதான் உள்ள போவேன். அல்லாஹு அக்பர். நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம், மூத்தா போனா எல்லாம் முடிஞ்சு போச்சு. பிறகு ஏன் ஆயிஷா நாயகி மூடிக்கிட்டு போறாங்க? மையத்து தானே, கொண்டு போய் கபூர்ல வச்சு மூடியாச்சே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, மையத்துக்கு ஏன் வெக்கப்படணும்? அல்லாஹு அக்பர். யாருக்கு வெக்கப்படுவாங்க? ஒரு பொம்பளை எப்ப வெக்கப்படுவான்? வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு அந்நிய ஆடவன் நின்றால் அவனை பார்த்த உடனே இவ சாலிகான பொம்பளையா இருந்தா இவ உடம்பு கூச ஆரம்பிச்சிடும். உடனே அப்படி ஒளிவான், யாரோ தெரியாத ஆள் நிக்கிறாரே, ஆம்பளை நிக்கிறாரே அப்படின்னு. ஐஷா நாயகி நபியுடைய மனைவி அல்லவா? அந்நியரான உமர் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நான் உள்ளே நுழைந்ததில்லை, என்னுடைய எல்லா ஆடைகளையும் மூடிக்கொண்டு போவேன்.
ஏன் போவோம் தெரியுமா? அதையும் ஆயிஷா நாயியே சொல்லிட்டாங்க. அல்லாஹு அக்பர். ஹயா அம் மின் உமர், அந்நியரான உமரிடமிருந்து வெட்கப்பட்டதன் காரணமாக. அப்ப நல்லா விளங்குது இந்த ஹதீஸ். இறந்து போனவர்கள் கபருக்கு உள்ளே இருந்து நம்மை பார்க்கிறார்கள். அல்லாஹ் பார்க்க வைக்கிறான். நீ நம்புனா நம்பு, இல்லைன்னா அதுக்கு உனக்கு தான் வம்பு, வேற யாருக்கும் இல்லை. அல்லாஹு அக்பர். ஐஷா நாயகி சொல்றாங்க, ஹயா மின் உமர், உமரிடமிருந்து வெட்கப்பட்டதன் காரணமாக நான் அதன் பிறகு மூடிக்கொண்டு போவேன். அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள், நாம் அவர்களை பார்க்க முடியவில்லை. அது ஒரு நிலை. ஆனால் நாம் விளங்க வேண்டும், இறந்து போன எல்லா கபறுகளில் இருக்கக்கூடியவர்களும் அருகே செல்லுகிற போது அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்களை அல்லாஹ் பார்க்க வைக்கிறான் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் மிஷ்காத்துல இப்ப நான் வாசிக்கிறேன். இந்த ஹதீஸுக்கு ஹாஷியா போட்டிருக்காங்க, ஓரத்துல விளக்கம் போட்டிருக்காங்க. இந்த ஹதீத் தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. கபருக்குள்ளே இருப்பவர்களை அல்லாஹ் ஹயாத்தாக வைத்திருக்கிறான். அவர்கள் வெளியே நடப்பதை, தனக்கு அருகாமையிலே வருவதை அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை இந்த ஹதீத் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்று இந்த கிதாப் மிஷ்காத்துல் மசாபி மதரசாக்கள்ல ஓதி கொடுக்கக்கூடிய கிதாப். இந்த கிதாபில் தான் இந்த ஹதீஸை நான் வாசிக்கிறேன். இந்த ஹதீஸ் அஹமதுல பதிவாகி இருக்கு, அதனால் வாசிக்கிறது மிஷ்காத்துல வாசிக்கிறேன். இந்த ஹதீத்துக்கு ஹாஷியாவுல விளக்கம் போட்டிருக்கிறார்கள். இந்த ஹதீத் நமக்கு தெல்ல தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. கபூர்களிலே இருப்பவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அருகாமையிலே செல்பவர்களை அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை இந்த ஹதீத் நமக்கு உணர்த்துகிறது என்பதாக பெருமக்கள் விளக்கம் தந்திருக்கிறார்கள். எனவே மார்க்கத்தை தெரிந்தவர்களை அணுகி விளங்குவோம். அதாவது டாக்டர்னு இருக்காரு, போலி டாக்டர்னு இருக்காரு. டாக்டர்னா அவர் முறைப்படி கல்விச்சாலைகள்ல சேர்ந்து 5 வருஷம் படிச்சு அதன் பிறகு ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு முறைப்படி பட்டம் பெற்று வந்தவருக்கு பெயர் டாக்டர். இன்னொருத்தவர் இருப்பார், அவர் யார் தெரியுமா? மெடிக்கல்ல ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சிருப்பார். அங்க டாக்டர் எழுதி கொடுக்குற சீட்டை பார்த்து பார்த்து இவர் கத்துக்கிட்டு இருப்பார். இவர் வைத்தியம் பண்ண அனுமதி கிடையாது. வைத்தியம் பண்ணா கூட புடிச்சிட்டு போயிடுவான். பேப்பர்ல பாக்குறோம்ல, போலி டாக்டர் கைது. அல்லாஹ் அக்பர். இப்ப அறிவாளி என்ன செய்வான்? தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டாக்டர்கிட்ட போவான். போலி டாக்டர்கிட்ட போனா பாதிப்பு நமக்கு தான் நண்பர்களே. எனவே மார்க்கத்தை விளங்க வேண்டியவர்களிடம் விளங்குவோம், சரியான பாதையிலே செல்வோம், சொர்க்கத்தை அடைவோம், ஏமாந்து விட வேண்டாம். அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திக நஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்ல.